அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு இந்த பாரத் பெட்ரோல் பங்கில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக அருகில் இடம் விற்பனை. நார்த் ஈஸ்ட் கார்னர் 2600 ஸ்கொயர் ஃபீட் இடம் மூன்று பிளாட்டுகளாக பிரித்து தரப்படுகின்றது. மற்றும் 25க்கு 60 1500 ஸ்கொயர் ஃபீட்டும் இடம் விற்பனை. ஒரு சதுரடி விலை 5000 ரூபாய் மட்டுமே. வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur 100 feet road, TRJ hospital அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த பாரத் பெட்ரோல் பங்க். இங்கிருந்து அருகில் இடம் விற்பனை. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 5000 ரூபாய். 2600 ஸ்கொயர் ஃபீட் இடம் மூன்று பிளாட்டுகளாக பிரித்து தரப்படுகின்றது. மற்றும் 25க்கு 60 1500 ஸ்கொயர் ஃபீட் இடமும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோட்டில் விலை அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள், இடத்தை வாங்கி செல்லுங்கள். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இந்த சோகா இக்காதா காலேஜ் அருகில் நமது இடம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இடம் விற்பனை 24 அடி ரோட்டில் அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோட்டில் இந்த இடம் 25க்கு 60 1500 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. East facing. Per square feet rate 5000 ரூபாய். Price negotiable.
வாடிக்கையாளர், இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் ஸ்டில்ட் ப்ளஸ் 3 ஃப்ளோர்ஸ் உள்ளது. இந்த அப்பார்ட்மெண்ட் அருகில் உள்ள பெரிய பெரிய வீடுகள். அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்பிரிங்ஸ் பின்புறம் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர், மிக அருமையான சைஸ், நல்ல இடம், மிக விரைவாக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.